வாழ்வா சாவா நிலைமைதான் Singapore மக்களை மாத்துச்சு. அவங்க ஆறுதலை தேடுறத விட்டுட்டு உண்மையான தீர்வுகள் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் திறமைங்கிறது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது உயிர் வாழ்றதுக்கு அத்தியாவசிய தேவைன்னு அவங்க உணர்ந்தாங்க. லீ குவான் you மாதிரி ஒரு தலைவர் அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் உருவாக முடிஞ்சது.
இப்ப ரெண்டாவது உதாரணம் தென்னாப்பிரிக்கா. பல வருஷங்களா அப்பார்டைடுங்கிற கொடூரமான இனவெறி கொள்கையால சிதஞ்சு ஒரு தார்மீக படுகொலியில விழுந்து கிடந்தது அந்த நாடு. அவங்களுக்கு தேவைப்பட்டது வெறும் பாப்புலரான ஒரு தலைவர் மட்டும் இல்ல.
அந்த தார்மீக நெருக்கடி தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு மனசாட்சியை தேட வச்சது. அது அவங்களுக்கு நெல்சன் மண்டேலா ரூபத்துல கிடைச்சது. ஞானம், நேர்மை, எல்லாத்துக்கும் மேல மன்னிக்கிற குணம் கொண்ட அவர் சிதஞ்சு போன ஒரு தேசத்தோட காயங்களை ஆத்துனாரு. இந்த ரெண்டு உதாரணத்தையும் பாருங்க. ஆழமான நெருக்கடி தான் ஆழமான தெளிவை கொடுத்திருக்கு.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான இறுதி பகுதிக்கு வர்றோம். ஒரு நெருக்கடிக்காக காத்துட்டு இருக்காம சமூகங்கள் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைய முடியும்?
ஒரு நெருக்கடி வர்றதுக்கு முன்னாடியே நாம பாடம் கத்துக்க முடியுமா? முடியும். ஆனா அந்த மாற்றம் தலைவர்கள் கிட்ட இருந்து வராது, அது குடிமக்களாகிய நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்கணும். ஒரு